உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. ரேஷன் கடையிலிருந்து மூட்டை மூட்டையாக ரேஷன் அரிசி கடத்தும் அதிர்ச்சி வீடியோ. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சின்னக்காம்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் நியாய விலைக் கடையில் பெண் ஊழியர் செல்வராணி பணியாற்றி வருகிறார். இவர் மூட்டை மூட்டையாக ரேஷன் அரிசியை கடத்தி அதிக விலைக்கு விற்பனை செய்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் வீடியோ ஆதாரத்துடன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் விசாரணை நடத்த அதன் அடிப்படையில் அதிகாரிகள் நியாய விலைக் கடையில் ஆய்வு மேற்கொண்ட போது நியாய விலைக் கடையில் அளவுக்கு அதிகமாக ரேஷன் அரிசி இருப்பு இருந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது சம்பந்தமாக விசாரணை அதிகாரிகள் செல்வராணியிடம் கேட்டபோது ரேஷன் அரிசி கடத்தலை மறைப்பதற்காக கடத்தி சென்ற அரிசி மூட்டைகளை மீண்டும் கொண்டு வந்து நியாய விலைக் கடையில் வைத்ததாக கூறியுள்ளார். அவர் கூறியதன் அடிப்படையில் செல்வராணி ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்டது உறுதியான நிலையில் பெண் ஊழியர் செல்வராணியை பணியிடை நீக்கம் செய்து ஏழாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இச்சம்பவம் குறித்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.